பார்த்துக்கோங்க, விளக்கு மாத்தால அடிக்கிறாரு. இங்கே பாருங்க, கையில் பார்க்க சொல்கிறீங்களே பாருங்க, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வைக்கணும். நீ போடு,
கைஸ், எங்க அம்மா காப்பாத்தினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்காக பண்ணுங்க.
அம்மாவை காப்பாத்த. இங்கே பார்த்தீங்களா இல்லையா, அவங்க அப்பா என்னை அடிச்சாரா விளக்கு மாத்த.
ம். ஆ ஆ ஐ.
ஏய் அடிக்கூடாது அப்படிலாம்,
இந்தா இந்தாம்மா அன்பு தாயே,
எனக்கு வேணாண்டா சாமி, இவங்க அன்பு தொல்லை தாங்க முடியல. கதவை திறந்து வைடா, கதவை திறடா, கதவை திறடா, அப்போதான்டா வெளிச்சமாக இருக்கும்.
இந்தா இந்தாம்மா இந்தா அன்பு தாயே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நாள் வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். இன்னைக்கு ஃபேமிலியோட வீடியோ எடுப்போம். இங்கே பாருங்க
சத்திய சண்டை நடக்குது. வீரன் சோழராஜன் பேரு கோட்டை செஞ்ச மகாராஜா.
பாருங்க, டே சிவனேன்னு உட்காருங்கடா ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் போ.
அவர் பேரு டும் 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 சகுரா.
டே நான் வீடு சொல்லிக்கிறேன்டா.
இவர் பேரு பி பி பாத்தாவி தாத்தா தாத்தா பாத்தாவி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் அடே ஓ உட்கார்றா பேசாண்டு பேச விட மாட்டுறாங்க பாருங்க. இதுக்கு தாங்க நான் அந்த வீட்டில் இருக்கும்போது காட்டுக்குள்ளே போயிடுறது பேச. இன்னைக்கு வந்து நாங்கள் சர்க்கஸ் போகலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து சும்மா போக மாட்டோம், ஒரு போட்டி வைக்க போகிறோம். அந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த ஒரு ஒரு இது வச்சுருக்கானா, அதை காட்டுறதுக்கு அடிச்சு சாவுங்க யாராவது. சொல்லிட்டேன், கேட்கல. நீங்கள் கூட சொல்லலாம், குழந்தைகிட்ட விளக்கமாத்த கொடுத்து இப்படிலாம் பழக்காதீங்கன்னு. நான் பழக்கலை, அவங்க அப்பா பழக்கிறாரு, பழகுறாங்க. சரி, இன்னைக்கு வந்து சர்க்கஸ் போகலான்னு இருக்கோம் கும்பகோணத்தில்.
வா பவர் வா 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 போட்டி வா போட்டி வா.
டே உன் வாயை மூடுறா.
சோன் பாப்பா ரீதர் டிங் டிங்
இன்னைக்கு வந்து ஒரு போட்டி, உன் வாயை மூடுறா, போட்டி வைக்கலான்னு
சரி போ, ஜெயிச்சிட்ட நீ.
சொல்லுமா.
இருக்கோம். அந்த போட்டியில் ஜெயிக்கிற ஜெயிச்சிட்டா அப்படின்ட்டா
ஆ
அம்மாவை அடிச்சுன்னா போனேன்.
சர்க்கஸ் கூட்டு போவாராம். இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு.
அம்மாவை அடிக்கணும், இங்கே அடி.
வா
போகலாமா வீடியோக்குள்ளே?
கையை போ, விளக்க மாட்டேன் அடி.
அருவன். என்ன கேம் என்ன கேம்?
பாருங்க, பெத்த தாயை விளக்கு மத்தால அடின்னு சொல்லி கொடுக்குறாரு.
இல்ல அம்மா அம்மா
இரு இரு இரு, ஸ்குவிட் கேம் மாதிரி ஒரு கேம் இருக்கு, அந்த கேம் விளையாடுவோமா?
நீ உன் வாயை மூடு ஐயா ராசா, நீ ஒரு நீ அமைதியாரு.
இந்த மாதிரி இருக்கு ஒரு கேம். வா, இப்படி கை வை, இப்படி கை வை.
ஆ ஆ
இங்கே பாருங்க என்ன கேம்னு பாருங்க,
ம்
இங்க கீழே இருக்கு.
அதை தெரியாது.
ஆ ஆ
கை வைங்க எல்லாருமே.
ஆ ஆ சுந்தர் ஆ
ஆ எடே
கை வச்சாதமா தெரியும்.
சுந்தர் விளாடு. சுந்தருக்கு கேம் தெரியும்.
இருங்க, அவன் ஏதாவது கேம் விளையாட போகிறாங்களாம், இருங்க பார்ப்போம்.
ம் ம்
இந்த மாதிரி கை வைங்க, இந்த மாதிரி கை வைங்க.
யாராவது வீடியோ எடுக்கணும், எடுக்காம எப்படி தெரியும்?
ம்
ஒரு
ம்
பின்னாடி தள்ளி உட்காருங்க.
கை வைங்க,
ம்
ஆ இங்கே பாருங்க, தெரியுதா?
ஒரு கை வை. நீ ஒரு கை வை, நீ ஒரு கை வை.
இருங்க,
ஒரு கை தான் வைக்கணும்.
ம்
இல்லை குனிஞ்சிக்கிட்டு வீடியோவில் முடிஞ்ச காட்டுங்க.
ம்
ஆ செஞ்சாச்சு.
ஒரு கை தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த கேம் ரூல்ஸ் என்னன்னா,
ஆ
ம்
யாருக்கு பத்ததோ அவங்க சுடணும். ஸ்குவிட் கேம்ல எப்படி ஸோ யாருக்காவது பத்து வந்துட்டா அந்த அவங்க சுட்டணும்.
ஆ
ஆனால் அந்த ஆனால் இந்த கேம்ல சுட்டுறணும் நம்ம.
ஆ
யாருக்கு ஏம்மா என்ன சுடாதம்மா.
உன்னைய சுத்தணும் எனக்கு
சரி சரி.
இந்த மாதிரி
புரியல.
பத்து பத்து யார் வருதோ அவங்க தான் ஜெயிச்சு இருந்தாலும் தோத்துறா தோக்குறவங்க பத்தி.
ஃபஸ்ட்டு இந்த இல்லை இல்லை பத்து பத்து வந்துச்சுன்னா நம்ம ஒருத்தவங்க சுட்டாங்கன்னா நம்ம
டேய் பத்து. ஆ
ஒன்றும் புரியல.
ரெண்டு வச்சிடணும்.
டேய் அது சரி சரி.
இன்னொரு வாட்டி சுட்டாங்கன்னா ஒன்று வச்சிடணும். இன்னொரு வாட்டி சுட்டாங்கன்னா நம்ம வெளியே போயிடணும்.
பத்து வந்தால் நல்லதா கெட்டதா?
தருணே தெரியலையே.
நல்லது. ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா நம்ம ஜெயிக்கணும்.
பத் சரி, பத்து பத்து வந்தால் வின்னரா? பத்து வந்தால் ஜெயிச்சுட்டாங்க அர்த்தமா?
ம் பத்து வந்தாலும் ஜெயிச்சிட்டாங்கல்ல.
சரி வை, நான் பத்து. ஆ
இதோ அவங்க பத்து வந்து ஒருத்தவங்க சுடணும்.
சரி வை, நான் பத்து. நான் சரி கையெடு.
ம்
பத்து வரை இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
யார் சுடுவோம்?
ஆ ஆ
யார் சுடுவோம்? யாரு சுடுவோம்?
ஆ
எண்ணி சுட்டுக்கலாம்.
சுடுற என்ன
என்னாச்சு? மேட்ச் முடிஞ்சிருச்சா?
நம்ம நம்ம நம்மளே சுட்டுக்கலாம்.
அப்ப அவுட்டா நீனு?
இல்ல அது
ஆ என்ன
போ, அவன் வந்து செ
சுட்டுங்க.
பைத்தியம்
சுட்டு விட்டான்.
இன்னும் இன்னும் ரெண்டு வைக்கணும்.
பை ஆ
அவன் வெளியேறிட்டான். போ,
இல்ல அதெல்லாம் இல்ல.
ஆ
ரெண்டு பைய நம்ம இந்த மாதிரி ரெண்டு கை வைக்கணும்.
ஆ ஆ இப்போ நான் என்றேன்.
நீ வைக்கக்கூடாது. ஒன்று.
ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
இப்போ இது என்னங்கப்பா? ஒத்த கை தான், ஒத்த கை தான்.
ஆ உங்கள் அம்மா பத்து.
யார் சொல்ற? யாரம்மா சொல்ற?
இது ஏன்டா இந்த கேமே எனக்கு பிடிக்கல.
சுட்டோன்னா வெளியே போயிருவேன்.
எனக்கு போடா வெங்காயம். வாடா வாடா, மா கொலக்கட்டை மஞ்சள் கொலக்கட்டை விளாடுவோம் வாங்கடா.
என்னடா கேமு அங்கே வந்துட்டான்.
ஆமாம், ஒன்றும் பிடிக்கல, நல்லாவே இல்லை.
இது ஒரு கேமு
ஆ
அல்ல இல்லையா?
நல்லா இல்லை.
நானும் உங்கள் அப்பா விளாட்றதான் நல்லா இருக்கும்.
ஆ
உட்காந்து பாரு. அடுத்து நீங்கள் ரெண்டு பேர் ஆ கை வைங்க.
ம் சரி. ஆ இரு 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 இரு.
நான் பிடிச்சிக்கிறேன்.
டேய் இரு, நீ ஒன்றும் வேணும்.
ஆ பிடிச்சி தூக்கி என்னம்மா
நல்லா தான் ஐயர்ரா பாருங்களேன், இவங்களை ஒரு வீடியோ எடுக்கிறது.
கையறா. சரி சரி, இந்த கேமில் ஜெயிச்சிட்டா பொருட்காட்சி போக வேண்டியதில்லை. நான் நீ ஜெயிச்சிட்டா பொருட்காட்சி போ. எதுக்கு போகிற சர்க்கஸ்?
சர்க்கஸ் இதுக்கு பொறுக்கு.
நிஜமிலே தான்.
ஏ கையெடு, நீ
என்னப்பா
என்ன சௌரியமாக இருந்தால் வாரா, இல்லைன்னா வேண்டாம்.
திரும்பி உட்காரா. புரியல.
நீ ஜெயிச்சிட்டா சர்க்கஸுக்கு போகிறோம்.
இங்கே கையெடு.
சர்க்கஸ் நான் ஜெயிச்சிட்டா இப்போ சர்க்கஸ் போகல.
எடுத்தேன்னா நான் உங்கள் மிஸ்ஸு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
சௌரியமா சௌரியம் இல்லையா?
என்னது?
நீ ஜெயிச்சிட்டா சர்க்கஸுக்கு போகிறோம்.
ஆ சரி சரி.
நான் ஜெயிச்சிட்டா சர்க்கஸ் போகல. ஆ நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன்.
ஆ அது எப்படி?
சரி நீ புடி.
ஆ
சரி இப்போ ஒரே சான்ஸு தான்.
காய்ஸ் உங்களோட
அது எப்படி ஒரே சான்ஸு?
எத்தனை சான்ஸ் வேணும்? எத்தனை சான்ஸ் வேணும்?
ஆ
மூணு சான்ஸில் மூணு வாட்டி.
காய்ஸ் நம்ம அம்மா எங்கள் அம்மா ஜெயிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக்குங்க.
டேய் வேண்டிக்கிருவாங்க.
ஆ அதான் ஆ
தள்ளிக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணா என்ன சும்மா நினைச்சியா?
அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து,
பவரு
கேட்டுக்கோங்க உடனே.
பிடிச்சிக்க குத்து.
சுந்தர பிடிக்கிறான், சுந்தர பிடிச்சிட்டான்.
ஆ என்ன சொல்கிற சௌரியமா? மொத்தம் மூணு மூணு மேட்ச்சு.
தர்ம சொல்லி கொடுக்குறேன்.
மூணு மேட்சில் யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ?
நான் அம்மா டீம் காய்ஸ்.
என்ன அம்மா குத்த, அம்மா குத்த, கையில தள்ளுறா, கேமரா விட்றா. இருடா இருடா வரேன்.
அப்பா எந்திக்க போகுதுடா.
இருங்கடா இருடா சொல்லு.
சரி.
தொட்டில
என்ன நீ வர்றியா?
யார் எப்படி போங்க. தொட்டில ஒரு ஜீவன் தூங்கிக்கிட்டு
ம்
ஆறு
இருக்கு.
ம் இங்கே வாடா தருணா, இங்கே
ஆறு ஆறு ஆறு
வாடா இங்க, வாடா
வாடா.
ஆறு ஆறு.
இங்க. இப்ப விளையாட போறோம்.
ம்
Game start.
அம்மா குத்த, அப்படியே அப்பா குத்த, பிள்ளையார் குத்த, பிடிச்சிக்க குத்த.
மூணு வாட்டி
ஒன்று கையறா.
போ, வாங்க போ.
என்ன இன்னும் ரெண்டு சான்ஸ்.
எங்க இதை பிடிச்சிக்கிறீங்க?
ஆ அம்மா குத்த, அப்பா குத்த, பிள்ளையார் குத்த, பிடிச்சிக்க குத்து. ஆ அம்மா குத்த, அப்பா குத்த, பிள்ளையார் குத்த, பிடிச்சிக்க குத்து. ஒன்று நான் தான் முடிஞ்சு வச்சு.
வாங்க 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 வாங்க. எனக்கு
ஆ ஏ
நான் ஏ
வாங்க வாங்க வாங்க.
போச்சு, ஜெயிச்சிட்டேன் நானு.
அவங்க ரெண்டு, நான் நான்
முடிஞ்சு போச்சு. நான் தான் புரட்சி போகலாம் அப்படிதான்.
அப்படிலாம் கிடையாது.
ஆ
எனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
நான் ஜெயிப்பேன்.
சரி சரி, எந்திரி.
வாங்க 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 வாங்க
நீ நீ தோத்துட்டு எந்திரிச்சிட தருண் பார்ப்பான்.
நான் திருப்பி நான் விளையாடணுமே.
நீ விளையாண்டா தோத்துட்டு ஜெயிச்சாதானே அடுத்த மேட்ச் நீ வரலாம்.
அப்படிலாம் கிடையாது. திருப்பி எனக்கு ஒரு சான்ஸ்.
வாங்க வாங்க.
அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்ச குத்து.
அதான் இப்போ இருங்க இருங்க.
இங்க பாரு இங்க பாரு.
இப்போ கிரிக்கெட் எடுத்தா ரெண்டு சைடு பேட்டிங் கொடுக்குறாங்களா இல்லையா?
அது கிரிக்கெட் வேற, இது வேற.
அது ஒரே என்னடா பெண்ண ஒரு சைடு மட்டும் இங்க பாருங்க, ஒரு பக்கம்
இங்க இங்க வை கேமரா திருப்பிங்க. தருண நானும் விளையாடுறோம் அடுத்து. சரி, அவனும் உண்டு. நீ எந்திரி, தோத்துட்டே எந்திரிச்சிரு.
இங்க பாரு. அப்படி கிடையாது, ரெண்டு சைடு பேட்டிங் வேணும்.
சரி போய் நீ முடிஞ்சா நீ விளையாடு.
ஆ ஆ அது எப்படி என்ன இல்லை நியாயத்தை சொல்லணுமா இல்லையா?
வேமா குத்து குத்து. சரி விளையாடு நீ. சரி இப்படி குத்து, உன் கதையை முடிச்சிடலாம்.
அம்மா குத்து, என் கதையை முடிக்கிறதுல இல்லை இருக்கு.
இப்படி. ஆ
அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சிக்கோ குத்து.
ஆ சரி.
ஏய் இன்னும் அந்த ரெண்டு இருக்கு, இருடா.
ஆ இருடா. ஆ இருடா, நான் விளையாடுறேன்.
அப்பா அப்பா தோக்கடிச்சுக்கிறேன்.
ஆ
அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சிக்கோ குத்து.
ஆ இப்படி குத்துனா இப்படி என்ன இப்படி சுத்துறா?
மூணாவது அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஃப்ராட் பண்ண கூடாதுல்ல.
நீங்க தாங்க தெரியும்.
ஆ
அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சிக்கோ குத்து.
நீ இப்படி செய்யாது, கிடையாது.
வாங்க வாங்க வாங்க
போச்சடி.
அதெல்லாம் இல்லை.
எந்திரி இப்ப. எந்திரி, நீ எந்திரி.
ஜெயிச்சாச்சு.
இங்க வா தருண். இப்ப தருண காட்டு, தருண கையை காட்டு.
வாங்க வாங்க வாங்க
நான் வந்து ஆ அம்மா குத்தணுமா?
ம்
வாங்க வாங்க. இப்ப யாரு காமிக்கிறேன்?
ம் தருண இப்படி கையை கையை கீழே இருக்க, கேமரா இருக்க கீழே.
வாங்க
ஆ தெரியுதா?
வாங்க
தெரியல, இங்கே வைய.
இங்க பாரு,
லைட்டை போட்டு விட்டு வா. லைட்டை போடு.
வாங்கப்பா
ஆத்து லைட் எரியுது.
இந்தியா இது.
இந்த இந்த பையன் ஆஃப் பண்ணி விட்டுருக்கான்.
ஆ போடு.
வாங்க. போட்டி வரீங்களா இல்ல வரமாட்டீங்களா?
ஆத்து அங்கே அதுக்குள்ள ஒன்பது நிமிஷம் ஆயிரும்.
வாரம் வாரம். ஆனா ஆயிட்டு போ. ஆ
வாங்க.
இருடா. ஆ ஆ அம்மா குத்து, அப்பா குத்து, புளியார் குத்து, பிடிச்சிக்க குத்து.
எடிட் பண்ணி போட்டா போகாது.
ஜெயிச்சிட்டான்.
கைஸ், இது பொய் கைஸ்.
அதெல்லாம் கிடையாது.
வாங்க வாங்க.
தெரியவே இல்லைடா. இருடா, இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்டான பொசிஷன்.
ஏய் ஆ இங்க வா, இங்க உட்கார்றா. இப்படி உட்கார். இங்க வா, இங்க வா, இங்க வாடா. இப்படி கை காட்டு.
நானும் வைக்கிறீங்க.
இங்க வா. ஆ ஆ ஆ அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சிக்க குத்து.
வாடா லூசு தம்பி.
ரெண்டு. அம்மா குத்து, அப்பா குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சிக்க குத்து. ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான்னு சொல்ல வாங்கட்டா. நான் ஒரு வாட்டி
ஜெய் ஸ்ரீராம்.
மூஞ்சிய காட்டுறா. வா வா. இப்ப சுந்தர்.
அப்பா தோத்துட்டாரு.
ஆஹா வா. நான் மூணு இடத்துல ரெண்டு இடத்துல நல்லா ஜெயிச்சேன். சுந்தருக்கு இப்ப ஆ யாரு தங்கம்? யாரு யாரு? ஆ Champion, real champion Sundar.
Match இப்போதைக்கு டிராவில் முடிந்து விட்டதால் சர்க்கோஸுக்கு போக கண்டிப்பாக சரிசமமான புள்ளி.
இல்ல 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 இல்லை. அம்மா அடிச்சிடுறா, விடாதா.
சர்க்கஸுக்கு போறோம்.
அம்மா வாடா.
ஒரு நாளைக்கு ஃபேமிலியை வச்சு வீடியோ போடலாம்னா இப்படித்தான் இருக்கும் எங்கள் வீடியோலாம். இது கண்டினியூ பண்ணலாமா இதே மாதிரிங்கிறத கமெண்ட்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இதே மாதிரி வீடியோக்கள் போடலாம்.
வேண்டாம் வேண்டாம்
டெய்லி இதே மாதிரி வீடியோ போடலாமா, நானே உட்காந்து பேசலாங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
வேண்டாம். சரி சரி.
பாய் சொல்லுங்க, எல்லாம் பாய் சொல்லுங்க.
வேணாம்.
Bye bye.
மறக்க லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
Like.